எளிமையான முறையில் நம்ம வீட்டில் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அந்த பணம் வந்து விரயமாகாது. வெயில் படாமல் வெயிலுடைய தாக்கம் உடைய நிழலில் காய வைக்கணும். ஹாலில், வீட்டுடைய ஹாலில் வைக்கலாம், சுவாமி ரூமில் வச்சு பூஜையிலையும் வைக்கலாம். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகளில் பணம் சேர்றது, பணம் சம்பாதிக்கிறது நிறைய சம்பாரிச்சிடுறாங்க, நிறைய பேர் சம்பாரிச்சிடலாம். ஆனால் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. எளிமையான முறையில் நம்ம வீட்டில் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, கஷ்டப்பட்டு ரொம்ப தேடாமல் ஈஸியாக செய்யலாம். எப்படின்னா, நாய் உருவி செடின்னு ஒரு செடி இருக்குது. அது நம்ம ரோட்டில் போகும்போது இடது பக்கம் வலது பக்கத்தில் பார்த்தா தெரியும். இல்லை ஏரி கரைகளில் ஏரி பக்கம்லாம் இருக்கும், ரயில்வே ட்ராக் ஓரத்துலலாம் வளர்ந்துருக்கும் நாய் உருவி செடி. அதுலேயே சென்னாய் உருவி செடின்னு ஒன்று இருக்குது. அதில் நமக்கு எது கிடைச்சாலும் ரொம்ப சென்னாய் உருவி செடி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் அபூர்வம், இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா நார்மலாக அந்த நாய் உருவி செடி போதும். அதை ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் இருந்தால் போதும். ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த செடி எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அதை அதை கொஞ்சம் வேரோடு நோண்டி கொண்டு வந்துடணும். வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு மேலே இருக்க, அதாவது அலம்பிட்டு மேலே இருக்கிற இலையெல்லாம் கட் பண்ணிடணும். வேறு, இந்த ஆணி வேருன்னு சொல்லுவாங்க, இல்லை கிளை வேறு, அதெல்லாம் இருக்கணும் அதில். அதை கட் பண்ணி மஞ்சள் தண்ணியில் அலசிடணும். அலசிட்டு அதை கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெயில் படாமல் வெயிலுடைய தாக்கம் உடைய நிழலில் காய வைக்கணும். நேராக வெயில் படக்கூடாது அந்த வேரில். ஆனால் வெயிலுடைய நிழல் தாக்கம்னு சொல்லுவாங்க, ஒரு நிழல் அது. அதுக்காக வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. வெயில் அப்படி படணும், அதோடைய நிழலில் அது காயணும். ஒரு மூணு நாள் காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பாட்டிலில் அதை போட்டுட்டு கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு ஒன்று இருக்கும், அது நாட்டு மருந்துகளில் கடை கேட்டால் கிடைக்கும். அதையும் அந்த பாட்டிலில் அதை போட்டுக்கணும். போட்டுட்டு நல்ல ஒரு வாசனை திரவியம், அதாவது அர்த்தர்னு சொல்லுவோம் இல்லையா, ஜவ்வாது புனுகு அர்த்தர்னு சொல்லுவோம், அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா இருக்கணும். அதையும் வாங்கி அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த பாட்டிலை நீங்கள் ஹாலில், வீட்டுடைய ஹாலில் வைக்கலாம், சுவாமி ரூமில் வச்சு பூஜையிலையும் வைக்கலாம். இன்னும் சரியாக சொல்ல போனால் வீட்டு வாசலில் கூட கட்டி தொங்க விடலாம். இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இந்த பணம் தங்கிறதுல வழி கிடைக்கும். இது ஒரு வழி. இதுலேயே இன்னொன்று இருக்குது, பாட்டிலாக இல்லாமல் அதை ஒரு ஒரு அகண்டை ஒரு கப்பு மாதிரி உள்ள இதில் அதே வேற போட்டுக்கலாம்.
போட்டுட்டு சுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சுக்கு காப்பி சொல்கிறோம் இல்லையா, அந்த சுக்கு அதையும் கொஞ்சம் எடுத்து அந்த வேரோட கலந்து அதை வேறு. அடுத்ததாக அதை நான் ஏற்கனவே சொன்னபடி கஸ்தூரி மஞ்சள் சக்கை இதெல்லாம் போட்டு ஏலக்காய் அதையும் அதோட போட்டுக்கணும் அந்த பவுல்லையே. இது எல்லாமே அதில் கலந்துருக்கணும். கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பாக இருக்கணும். இதையும் வச்சு ஹாலில் வச்சு இல்லை சுவாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணலாம். குறிப்பாக இதை என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கணும்னா வீட்டுக்கு வெளியில் நம்ம வாசல் இருக்கும் இல்லையா, நிறைய பேர் வீட்டுக்கு வெளியில் ரெண்டு சைடில் விளக்கு ஏற்றுவாங்க, சில பேர் வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைப்பாங்களா, அந்த மாதிரி இந்த பவுல் அங்கே வச்சிடணும். கீழே தரையில் உள்ள வீட்டுக்குள்ளே வரும்போது வலது பக்கம் வச்சோம்னால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அந்த பணம் வந்து விரயமாகாது. ஏன் அப்படின்னா அந்த நாய் உருவி செடி வந்து லட்சுமி கடாட்சம் பொருந்தியது. புதன் கிரகத்துக்கு அதிப, அதாவது கிரக சமயத்தில் வந்து இது புதன் கிரகத்தை சார்ந்தது. புதன் கிரகம் எப்படி அப்படின்னா நமக்கு அதோடைய அதிபதி யார் அப்படின்னா மகாவிஷ்ணு, அதான் பெருமாள் மகாலட்சுமி தான். அதனால் பணத்தை தங்க வைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு வழி.